வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா சியாம் மக்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தலைநகராக இருந்த ஆயுத்தாயால தான் இருக்கோம். இருநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருந்த இந்த தலைநகரம் ஏன் இப்படி ஆச்சு? வாங்க இன்னைக்கு முழுமையா பார்த்துடலாம்.
ஆயுத்தாயாவை புரிஞ்சுக்கிற நாம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாம் ஆண்டுக்கே போகணும். அந்த காலகட்டத்தில் கெமூர் பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருந்தது. பழைய தாய்லாந்து தலைநகரமான சூக்கோதை பலவீனமாக இருந்தது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மன்னர் முதலாம் ராமாதிபோதி சாவோபிரியா, லோபுரி மற்றும் பசாக் ஆகிய மூன்று நதிகளும் சங்கமிக்கிற ஒரு தீவுல புதிய தலைநகரத்தை கட்டெழுப்பினார். இந்த நகரத்துக்கு ஆயுதாயான்னு பெயரிட்டாங்க. இதுக்கு காரணம் ராமாயணத்தில் புகழ்பெற்ற நகரத்தோட பேருங்கிறதுனாலையும் இதனோட பொருள் தோற்கடிக்க முடியாத நகரம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த பெயரை சூட்டுனாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு புது சாம்ராஜ்யத்தையும் அதோட தலைநகரத்தையும் கட்டமைச்சு Ayutthaya ஒரு பரபரப்பான நகரமாக உருவெடுத்துச்சு. இப்படி வளர்ந்து வந்த Ayutthaya பதினாறு மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுகளில் உலகின் பணக்கார நகரங்களில் ஒன்றா மாறி இருந்துச்சுன்னா ஆச்சரியமாக இருக்குல்ல. ஐரோப்பிய வணிகர்களும் பயணிகளும் Ayutthaya தெருக்களில் தங்கத்தால் செதுக்கப்பட்டதாகவும் அதோட அரண்மனைகள் சூரிய ஒளியில மின்னுறதாகவும் அந்த மக்கள் பட்டாடை தான் உடுத்தி இருக்கிறாங்கன்னு பதிவு செஞ்சிருக்காங்க. பிரெஞ்சு அறிஞர் சைமன் டி லா லியூபர் Ayutthaya அழகு மற்றும் நுட்பத்தில் பாரிஸை விட சிறந்த நகரம்னும் அந்த நகரத்தில் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மக்கள் வசிக்கிறதாகவும் அந்த காலகட்டத்தில் லண்டனை விட அதிகமான மக்கள் தொகை கொண்டிருக்குன்னு எழுதியிருக்காரு. ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி மூணாவது வருஷம் இவர் எழுதிய பிரெஞ்சு புத்தகம் from the kingdom of Siam பல அரிய தகவல்களை நமக்கு தருது. இந்த நூல் Ayutthaya ராஜ்யத்தோட கட்டமைப்பு, கலை மற்றும் கலாச்சாரம், வர்த்தகம், இங்கே கிடைக்கிற பொருட்கள், இப்படி பல அரிய தகவல்களை கொண்ட ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். What Prasit சன்பெட் மற்றும் what மகாதாட் போன்ற கோயில்கள் நகரத்தோட ஆன்மீக மையமாக இருந்துச்சு. இந்த கோயில்கள் தியானம், கலை மற்றும் தத்துவத்தோட மையங்களாகவும் திகழ்ந்துச்சு. அங்க புத்த போதனைகள் இந்து மற்றும் கெமுர் தாக்கங்களோட இணைஞ்ச ஒரு புதிய வழிபாட்டு முறையே பிறந்துருச்சுன்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.